வணக்கம். டான் தமிழொலியின் பிரதான செய்திகளுடன் நான் குணம் துஷ்யந்தன். உலக நாடுகளின் பொருளாதார தரவரிசையை உலக வங்கி வெளியிட்டுள்ளது. 2025ஆம் ஆண்டு ஜூன் 30ஆம் தேதி வரையிலான காலப்பகுதிக்குள் உலக நாடுகளின் பொருளாதார தரவரிசையை உலக வங்கி வெளியிட்டுள்ளது. அதன்படி இலங்கை 27 வருடங்களாக தொடர்ந்து குறைந்த நடுத்தர வருமான நாடு என்ற பொருளாதார நிலையே கொண்டுள்ளது. 1998ஆம் ஆண்டு இலங்கை குறைந்த வருமானம் பெறும் நாடு என்ற நிலையில் இருந்து இந்த வகைக்கு மேம்படுத்தப்பட்டது. மேலும் 1987 மற்றும் 2025ஆம் ஆண்டுகளுக்கு இடையில் முழு தெற்காசிய பிராந்தியமும் குறைந்த நடுத்தர வருமானம் கொண்ட நாடுகளின் பட்டியலில் இணைந்தது. இவ்வாறு வகைப்படுத்தப்பட்ட வருமான நிலைகளும் இந்த ஆண்டு சற்று குறைக்கப்பட்டுள்ளன என புள்ளி விவரங்கள் சுட்டிக்காட்டுகின்றன. யாழ் வடமராட்சி கிழக்கு சுண்டிக்குளம் பகுதியில் மக்களின் காணிகள் ரகசியமான முறையில் கடற்படையால் அளவீடு செய்யப்பட்டுள்ளதாக குற்றம் சாட்டப்பட்டுள்ளது. யாழ் வடமராட்சி கிழக்கு சுண்டிக்குளம் J435 கிராம சேவர் பிரிவில் மக்களின் காணிகள் ரகசியமான முறையில் கடற்படையால் அளவீடு செய்யப்பட்டுள்ளதாக வடமாகாண காணிக்கான மக்கள் உரிமை இயக்கத்தின் தலைவர் இனா முரளிதரன் தெரிவித்துள்ளார். மக்களின் மீன்பிடி நிலங்களும் மக்களுக்குரிய காணிகள் திருவண்ணாமலையில் இருந்து வந்த கடற்படையின் ஒரு குழுவால் மிக ரகசியமாக அளவீடு செய்யப்பட்டுள்ளது. தங்களுடைய சொந்த காணிகள் கடற்படையினரால் அளவீடு செய்யப்படுவதை அறிந்த அங்கிருந்த மக்கள் கடற்படையிடம் கேள்வி எழுப்பிய போது உங்களுடைய காணி என்றால் அனுமதி பத்திரத்தை காட்டுமாறு தெரிவித்துள்ளதாக தெரிவித்துள்ளனர். சுண்டிக்குளம் பகுதியில் காணப்படும் அதிகளவான காணிகள் அரசு காணிகளாக காணப்படுகிறது. அங்கே வசித்த மக்களின் காணிகளுக்கு உறுதி இருக்காது. மக்கள் காலாகாலம் அந்த காணியில் வாழ்ந்து வந்தார்கள். ஆனால் அவர்கள் வாழ்ந்த காணியை தற்பொழுது சுவீகரிப்பதற்காக கடற்படை முயற்சிக்கின்றது என மக்கள் உரிமை இயக்கத்தின் தலைவர் இனா முரளிதரன் தெரிவித்துள்ளார். அந்த பகுதியில் மக்கள் நீண்ட காலமாக வாழ்ந்ததற்கான சான்றுகள் இருக்கின்றன எனவும் வீடுகள், கிணறுகள், மக்களால் பராமரிக்கப்பட்ட மரங்களும் இருக்கின்றன. அது தொடர்பாக அப்போது கிராம அலுவலருக்கோ வடமராட்சி கிழக்கு பிரதேச செயலாளருக்கோ தெரியப்படுத்தப்படவில்லை. ஒரு பிரதேசத்தில் ஒரு காணியை அளவீடு செய்ய வேண்டும் என்று சொன்னால் சம்பந்தப்பட்ட அதிகாரிகளுக்கு தெரியப்படுத்தப்பட வேண்டும். மீனவ சங்கம், பிரதேச செயலர், கிராம அலுவலர், காணிக்கிளைஞர் ஆகிய அதிகாரிகளுக்கு தெரியப்படுத்தாமல் மிக ரகசியமாக இந்த காணிகளை அளவீடு செய்துள்ளார்கள். காலப்போக்கில் இந்த பகுதியில் கடல் தொழில் செய்கின்ற மக்கள் கடல் தொழில் செய்ய முடியாத நிலைமை உருவாகப் போகின்றது. சுண்டிக்குள பகுதியில் கடற்படையின் தளங்கள் விஸ்தரிக்கப்பட போகின்றது. மக்களுடைய காணிகள் மக்களுக்கு விடுவிக்கப்பட வேண்டும். இல்லை என சொன்னால் மக்களை ஒருங்கிணைத்து இந்த காணிகளை விடுவிப்பதற்கான போராட்டங்கள் முன்னெடுக்கப்படும் என வடமாகாண காணிக்கான மக்கள் உரிமை இயக்கத்தின் தலைவர் இனா முரளிதரன் தெரிவித்துள்ளார். மட்டக்களப்பு உறுகாமம் பகுதியில் பேருந்து மோதியதில் 7 வயது சிறுவன் உயிரிழந்துள்ளார். மட்டக்களப்பு கரடியனாறு போலீஸ் பிரிவுக்குட்பட்ட உறுகாமம் பகுதியில் பேருந்து மோதியதில் 7 வயதுடைய புவனேஸ்வரன் கவிஷேக் எனும் சிறுவன் உயிரிழந்துள்ளார். நேற்று காலை தாயும் இரு பிள்ளைகளுமாக மகோயா பகுதிக்கு சென்று பிற்பகல் 1 மணியளவில் அங்கிருந்து பேருந்தில் உறுகாமம் பகுதிக்கு சென்றனர். இந்நிலையில் பேருந்தில் இருந்து இறங்கும் போது முதலில் 7 வயதுடைய மகனை இறக்கி வீதியோரம் நிறுத்திய தாய் மற்ற பெண் பிள்ளையை இறக்குவதற்காக பேருந்தில் ஏறிய போது வீதியோரமாக நின்ற மகன் பேருந்திற்கு முன்பாக சென்று வீதியை கடந்து செல்ல ஓடியுள்ளார். இதன்போது தனியார் பேருந்து சிறுவனை மோதியது. இந்நிலையில் சிறுவனை கரடியனாறு வைத்தியசாலை கொண்டு சென்று பின்னர் மேலதிக சிகிச்சைக்காக மட்டக்களப்பு போதனா வைத்தியசாலைக்கு கொண்டு செல்கையில் சிறுவன் உயிரிழந்தார். உயிரிழந்த சிறுவனின் சடலம் ஏறாவூர் ஆதார வைத்தியசாலையில் ஒப்படைக்கப்பட்டது. கரடியனாறு போலீஸ் நிலைய பொறுப்பதிகாரியின் வேண்டுகோளுக்கு அமைய சம்பவ இடத்துக்கு சென்ற மரண விசாரணை அதிகாரி MSM Naseer விசாரணைகளை மேற்கொண்டு பிரேத பரிசோதனைக்காக மட்டக்களப்பு போதனா வைத்தியசாலைக்கு கொண்டு செல்லுமாறு போலீசாரை பணித்தார். காப்போத சாதன பரீட்சையின் பெறுபவர்கள் எதிர்வரும் 15ஆம் தேதிக்கு முன்னர் வெளியிடப்படும் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. கல்வி பொதுத்தராதர சாதன பரீட்சையின் பெறுபவர்கள் எதிர்வரும் 15ஆம் தேதிக்கு முன்னர் வெளியிடப்படும் என பரீட்சைகள் திணைக்களம் தெரிவித்துள்ளது. விடைத்தாள் திருத்தும் பணிகள் இறுதிக்கட்டத்தை எட்டியுள்ளதாக திணைக்களம் குறிப்பிட்டுள்ளது. கடந்த மார்ச் மாதம் நடைபெற்ற கல்வி பொதுத்தராதர சாதன பரீட்சையில் 4,78,182 பேர் தோற்றியிருந்தனர். இவர்களில் 3,98,182 பேர் பாடசாலை பரீட்சார்த்திகள் என இலங்கை பரீட்சைகள் திணைக்களம் தெரிவித்துள்ளது. கொத்தலாவல பாதுகாப்பு பல்கலைக்கழகத்துக்கு பழைய முறையிலேயே மாணவர்களை இணைத்துக் கொள்ள நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளதாக சுகாதார அமைச்சர் நலிந்த ஜயதிஸ்ஸ தெரிவித்துள்ளார்.
கொத்தலாவல பாதுகாப்பு பல்கலைக்கழகத்துக்கு மாணவர்களை இணைத்துக் கொள்ளும் நடவடிக்கை தற்காலிகமாகவே நிறுத்தப்பட்டிருந்ததாகவும் தற்போது மீண்டும் பழைய முறையிலேயே மாணவர்களை இணைத்துக் கொள்ள நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளதாகவும் சுகாதார அமைச்சர் நலிந்த ஜயதிஸ்ஸ தெரிவித்துள்ளார். கொத்தலாவல பாதுகாப்பு பல்கலைக்கழகத்துக்கு தேசிய மாணவர்களை மீண்டும் இணைத்துக் கொள்ள எடுத்துள்ள தீர்மானம் குறித்து குறிப்பிடுகையிலேயே இவ்வாறு தெரிவித்தார். எமக்கிருக்கும் வைத்தியசாலை வசதிகள் மற்றும் வரையறுக்கப்பட்ட பயிற்சிகள் வழங்குவது தொடர்பில் சில தீர்மானங்களுக்கு வர வேண்டி ஏற்பட்டது. இது தொடர்பாக பல்கலைக்கழகங்களின் உபவேந்தர்களை அழைத்து நானும் பிரதமரும் கலந்துரையாடினோம். கொத்தலாவல பாதுகாப்பு பல்கலைக்கழகத்தின் வைத்திய பீடத்துக்கு தேசிய மாணவர்கள் இதற்கு பல வருடங்களுக்கு முன்பிருந்து இணைத்துக் கொள்ளப்பட்டு வந்திருக்கின்றனர். அதனை நாங்கள் தற்காலிகமாக நிறுத்தியிருந்தோம். ஏனெனில் பல்கலைக்கழகத்தின் வைத்திய பீடத்தின் நிலையை ஆராய்ந்து பார்க்க வேண்டியிருந்ததுடன் இந்த பல்கலைக்கழகத்தின் வைத்திய பீடத்துக்கு வரும் உள்நாட்டு மற்றும் வெளிநாட்டு மாணவர்களுடைய தொகையை ஆராய வேண்டியிருந்தது. அதனால் இந்த பல்கலைக்கழகத்தின் வைத்திய பீடத்துக்கு தேசிய மாணவர்களை நாங்கள் புதிதாக இணைத்துக் கொள்ளவில்லை. மாறாக கடந்த காலங்களில் இடம்பெற்ற விடயங்களை மீளாய்வு செய்து மீண்டும் அதன் பிரகாரமே மாணவர்களை இணைத்துக் கொள்ளும் நடவடிக்கை ஆரம்பிக்கப்பட்டிருக்கிறது என நலிந்த ஜயதிஸ்ஸ தெரிவித்தார். உயர்தர பரீட்சையில் சிறந்த பெறுபர்களை பெற்ற மாணவர்கள் ஜனாதிபதி நிதியத்தினால் கௌரவிக்கப்பட்டனர். கடந்த 2023 மற்றும் 2024 ஆண்டுகளில் மாவட்ட அளவில் காப்போத உயர்தர பரீட்சையில் சிறந்த பெறுபர்களை பெற்ற திறமைசாலிகளை கௌரவிக்கும் திட்டத்தை ஜனாதிபதி நிதியம் தொடங்கியுள்ளது. அதன்படி தென் மாகாணத்தில் காப்போத உயர்தர பரீட்சையில் சிறந்த பெறுபர்களை பெற்ற மாணவர்களை கௌரவிக்கும் நிகழ்வு ரோணு பல்கலைக்கழகத்தின் ரவீந்திரநாத் தாகூர் கேட்போர் கூடத்தில் நடைபெற்றது. இந்த நிகழ்வில் காலி, மாத்தறை மற்றும் ஹம்பாந்தோட்டை மாவட்டங்களில் உயர்தர பரீட்சையில் 6 பாடத்திட்டங்களின் கீழ் உயர் சித்திகளை பெற்ற 10 மாணவர்கள் வீதம் 361 மாணவர்களுக்கு தலா 1 லட்சம் ரூபாய் வீதம் ஊக்குவிப்பு கொடுப்பனவு வழங்கப்பட்டது. இதற்காக ஜனாதிபதி நிதியம் 36.1 மில்லியன் ரூபாய் செலவிட்டுள்ளது. எதிர்காலத்தில் இந்த திட்டத்தை அனைத்து மாவட்டங்களையும் உள்ளடக்கும் வகையில் செயல்படுத்த திட்டமிடப்பட்டுள்ளது. இந்நிகழ்வில் நாடாளுமன்ற உறுப்பினர்களான LM Abeyewickrama, Lal Premnath, Aravind Senarath, ஜனாதிபதியின் சிரேஷ்ட மேலதிக செயலாளர் மற்றும் ஜனாதிபதி நிதியத்தின் செயலாளர் ரோஷன் கம்மிகே, ருகுணு பல்கலைக்கழகத்தின் துணைவேந்தர் சிரேஷ்ட பேராசிரியர் BA Jayantha, Matara மாவட்ட செயலாளர் சந்தன திலகரட்ன, காலி மாவட்ட செயலாளர் WA Dharmasiri மற்றும் ஹம்பாந்தோட்டை மாவட்ட செயலாளர் பிமல் சில்வா மற்றும் ஜனாதிபதி நிதியத்தின் சிரேஷ்ட அதிகாரிகள், அரசு அதிகாரிகள், பாதுகாப்பு படை பிரதானிகள், பெற்றோர்கள், மாணவர்கள் கலந்து கொண்டனர்.
இந்நிகழ்வில் கலந்து கொண்டு உரையாற்றிய ஜனாதிபதி செயலாளர் கலாநிதி நந்திக சனத்குமார நாயக்க, புதிய அரசாங்கம் ஆட்சிக்கு வந்த பிறகு ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கவின் அறிவுறுத்தல்களின்படி ஜனாதிபதி நிதியத்தை முறைப்படுத்தவும் அதன் சேவைகளை விஸ்தரிக்கவும் வெளிப்படைத்தன்மையை ஏற்படுத்தவும் நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளது. கடந்த கால நடைமுறைகளில் இருந்த தவறுகள் திருத்தப்பட்டு நன்மைகள் பெற தகுதியானவர்களுக்கு நன்மைகள் வழங்கப்பட்டு வருகிறது. ஜனாதிபதி நிதியத்தின் சேவைகளை டிஜிட்டல் மயமாக்கவும் பிராந்திய ரீதியாக பரவலாக்கவும் செய்ய நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளது. பிள்ளைகள் வாழ்க்கையில் வெற்றி பெறுவதற்கான முக்கிய கருவி கல்விதான். பிள்ளைகள் இந்த சலுகையை முறையாக பயன்படுத்தி சிறந்த கல்வியாளர்களாகவும் நல்ல பிரஜைகளாகவும் வாழ்க்கையில் வெற்றி பெற்று அதன் மூலம் நாட்டையும் தேசத்தையும் வெற்றி பெற செய்ய வேண்டும்.
ඔබ විසින් විශ්වවිද්‍යාල අධ්‍යාපනය විශිෂ්ට ලෙස හදාරලා මේ රටට සේවාවක් කරන්න, කිසියම් මෙහෙවරක් කරන්න අධිෂ්ඨානශීලී.
தொடர்ந்து உரையாற்றிய கைத்தொழில் மற்றும் தொழில் முனைவோர் அபிவிருத்தி அமைச்சர் சுனில் ஹந்துன்னெத்தி, இதுவரை இருந்த ஜனாதிபதியின் நிதியை தற்போதைய அரசாங்கத்தால் மக்கள் நிதியாக மாற்ற முடிந்துள்ளது. மக்களின் நல்வாழ்வுக்கான சேவைகளை வழங்கும் நிறுவனமாக இந்த நிறுவனத்தை மாற்ற முடிந்துள்ளது. அரசியல் அடியாட்களின் சிகிச்சை மற்றும் பயணத்திற்காக ஜனாதிபதி நிதி தவறாக பயன்படுத்தப்பட்டது. தற்போது அது ஒரு பொது நல நிறுவனமாக மாற்றப்பட்டுள்ளது. இந்த புலமை பரிசில் பெற்று இலவச கல்வியின் ஊடாக முன்னேற்றம் அடையும் மாணவர்கள் பொறுப்புடன் செயற்பட வேண்டும். எதிர்கால தலைவராக மாறிய பிறகு இதன் பிரஜைகளுக்கும் வழங்க வேண்டிய சேவைகளை புறக்கணிக்க கூடாது. பொதுமக்களின் வரிப்பணத்திலிருந்து கற்றுக்கொண்டு நாட்டையோ அல்லது மக்களையோ திருடவோ அல்லது ஏமாற்றவோ கூடாது என்பதில் உறுதியாக இருக்க வேண்டும்.
ජනතාව ඇවිල්ලා අපිට කියනවා මැරෙන්න කිට්ටුයි, පුළුවන් නම් මොනවා හරි කරලා දෙන්න කියලා. මේ අරමුදලින් හෘද රෝගී, හදවත් සැත්කම් කරන අය, විවිධ අය. හැබැයි අපි අරමුදලට කතා කරන්න තියෙන ක්‍රමය අපි දන්නේ ජනාධිපති කාර්යාලයට කතා කරලා ටෙලිෆෝන් නම්බරයක් තියෙනවා. ඒකට කතා කරලා ආන්සර් කළොත් ගොඩ. නැත්තම්
இதனைத் தொடர்ந்து உரையாற்றிய மகளிர் மற்றும் சிறுவர் விவகார அமைச்சர் சரோஜா சாவித்ரி போல்ராஜ், உலகை காண்பதற்காக பறந்து செல்வதற்காக கல்வி எனும் சிறகுகளை வழங்குவதற்கு தற்போதைய அரசாங்கத்தின் முன்னுரிமை பணியாகும். கல்வி அவர்களை மனிதாபிமான குடிமக்களாக மாற்ற உதவும். தற்போதைய அரசாங்கம் தனது தேர்தல் பிரச்சாரத்தில் கல்விக்கு முன்னுரிமை அளித்துள்ளது. ஜனாதிபதி இதற்காக செயல்பட்டு வருகிறது. ஜனாதிபதி நிதியத்தின் மூலம் கல்வியில் திறமையான மாணவர்களுக்கு புலமை பரிசில் வழங்க நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளது. கல்வி மூலம் மாணவர்களை வளப்படுத்த எதிர்பார்க்கப்படுகிறது. இங்குள்ளவர்களில் பலர் இலங்கையோ அல்லது உலகையோ ஆளும் பல இடங்களில் இருப்பார்கள். அவர்கள் மனிதாபிமான குடிமக்களாக இல்லாவிட்டால் கல்வியில் நாம் செய்யும் முதலீடு சிறந்த பலனை தராது.
ඔබව සවිමත් කරන්නටයි අපි රජයක් හැටියට තීරණය ගත්තේ. ඔබ බොහෝ දෙනෙක් තව වසර 5ක් ඇතුළත ලංකාවේ විවිධ ක්ෂේත්‍රවල අධ්‍යාපන ක්ෂේත්‍රය, වෛද්‍ය වෘත්තිය, ඉංජිනේරු තාක්ෂණය, අභ්‍යවකාශ ගවේෂණය, ලෝකය, ලංකාව පාලනය විතරක් නෙමෙයි ලෝකය පාලනය කරන බොහෝ තැන්වල ඔබ ඉඳීවි.
பொருளாதார சிரமங்களை கொண்ட மாணவர்கள் உயர்கல்வியை வெற்றிகரமாக தொடரவும் வாழ்க்கையில் வெற்றி பெறவும் இந்த திட்டம் ஒரு சிறந்த வாய்ப்பாக உள்ளதாகவும் அதற்காக ஜனாதிபதிக்கும் ஜனாதிபதி நிதியத்திற்கும் நன்றி தெரிவிப்பதாக நன்றியுரையாற்றிய காலி சவுத்லண்ட் கல்லூரி மாணவி சித்மினி மகாநாயக்க குறிப்பிட்டார்.
10 දෙනා අතරට පැමිණි ශිෂ්‍ය ශිෂ්‍යාවන්ට මෙවැනි මූල්‍යමය ආධාරයක් ලබා දී මෙවැනි උත්සවයක් සංවිධානය කිරීම පිළිබඳව ජනාධිපති අරමුදලට මම ස්තුතිවන්ත වෙනවා. ඉතින් අංක එකටම අපිට මේ වගේ තැනකට එන්න පුළුවන් වුණේ ඇයි කියලා හිතුවොත් ඒ නිදහස් අධ්‍යාපනය නිසා. අපේ පවුල් පසුබිම මත, අපේ මූල්‍යමය තත්ත්වය මත රඳා පවතින්නේ නැතුව එමග
72,500 மில்லியன் ரூபாய் பெறுமதியான திரைசேரி உண்டியல்கள் ஏல விற்பனையினூடாக விநியோகிக்கப்பட உள்ளன. 72,500 மில்லியன் ரூபாய் பெறுமதியான திரைசேரி உண்டியல்கள் எதிர்வரும் 8ஆம் தேதி ஏல விற்பனையின் ஊடாக விநியோகிக்கப்பட உள்ளதாக இலங்கை மத்திய வங்கி அறிவித்துள்ளது. இதன்படி 91 நாட்கள் முதிர்வு காலத்தை கொண்ட 17,500 மில்லியன் ரூபாய் பெறுமதியான திரைசேரி உண்டியல்களும் 182 நாட்கள் முதிர்வு காலத்தை கொண்ட 20,000 மில்லியன் ரூபாய் பெறுமதியான திரைசேரி உண்டியல்களும் 364 நாட்கள் முதிர்வு காலத்தை கொண்ட 35,000 மில்லியன் ரூபாய் பெறுமதியான திரைசேரி உண்டியல்களும் ஏல விற்பனையின் ஊடாக விநியோகிக்கப்பட உள்ளதாக இலங்கை மத்திய வங்கி அறிவித்துள்ளது. இத்துடன் இந்த செய்திகள் நிறைவு பெறுகின்றன. தொடர்ந்து நமது நிகழ்ச்சிகளுடன் இணைந்திருங்கள். வணக்கம்.